Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு. வேட்டையன் படத்தோட டீசர் போய் எல்லாமே பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. அதில் அமிதாப் பச்சன் அவர்களோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அது சம்மந்தமாக ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க ஆன்லைன் சோஷியல் மீடியாவில். இந்த படத்தில் அமிதாப் பச்சன் அவர்களுக்கு டப்பிங் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் தானா. அவர் வந்து ரஜினி, அதாவது அமிதாப் பச்சனுக்கு டப்பிங் பண்ணிட்டாரு தமிழில் பண்ணிட்டு அமிதாப் பச்சனுடைய வாய்ஸை ஏஐல யூஸ் பண்ணி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அமிதாப் பச்சனுடைய வாய்ஸ் வந்து கொண்டு வந்து பிரகாஷ் ராஜோடைய வாய்ஸை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சேஞ்ச் ஓவர் பண்ணி அமிதாப் பச்சனோட வாய்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு தெரியுது நமக்கு. ஸோ அந்த நீங்கள் டீசர் பார்க்கும்போது தெரியும், ஓரளவுக்கு அமிதாப் பச்சனோட வாய்ஸ் மாதிரியே இருக்கும். ஃபுல்லாக இல்லைனாலும் ஓரளவுக்கு அது மாதிரியே இருக்கும். அது ஏஐ மூலியமாக அது சாத்தியப்படுத்திருக்காங்க இப்போ இந்த டீம். ஸோ இனிமேட்டு ஃபியூச்சரில் எல்லாமே ஏஐ தான். ஸோ பாட்டு முத கொண்டு இறந்து போனவங்களுடைய பாடகருடைய பாட்டு வாய்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மலேசியா வாசுதேவனுடைய வாய்ஸ் வந்திருக்கு. ஆல்ரெடி lal salaam ஏ ரஹ்மான் அதை பண்ணிட்டாரு. ஸோ அப்படி ஏஐன்னு சொல்லிட்டு கோட் படத்தில் வந்து விஜயகாந்த் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாமே இனிமேட்டு ஏஐ தான். ஆனால் இந்த படத்தில் இப்போ அவரோட வாய்ஸே வச்சு அவருக்கு வந்து தமிழில் பார்த்தீங்கன்னாக்கா டப்பிங் பண்ண வச்சிருக்காங்கன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு வந்து டிக்கெட் இருந்து உள்ள விடல, கேட்டு சாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்மளால பார்க்க முடியுது குரூப்லலாம். ஆனால் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் என்னன்னா, ஈவினிங் ஆறு மணிக்கு ஃபங்க்ஷன், ஆறு மணிக்கு வந்து அங்கே வந்து எல்லாம் உள்ளே வந்துடணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஆறு மணி தாண்டிட்டீங்கனாக்கா உள்ளே விட மாட்டாங்க. என்ன பண்ணாலும் அதுக்கு மேலே கேட்டை மூடிடுவாங்களாம். உங்கள்கிட்ட டிக்கெட் இருந்தாலுமே கூட நீங்கள் விஐபி பாஸே வச்சிருந்தா கூட உள்ளே விட மாட்டாங்க. அவங்க என்ன டைம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த பாஸாக அந்த டைமுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆயிடணும். இல்லைனாக்கா உள்ளே விட மாட்டாங்க தான். ஸோ டிக்கெட் இருந்துமே அது பிரோஜனம் இல்லாமல் தான் போகும். அதனால இனிமேட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் கரெக்டாக அந்த டைமுக்கு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.